வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இங்க நான் பார்க்க போகிற மருத்துவம் என்னன்னா பித்தம். பித்தம் எதனால் ஏற்படுது, அதை வீட்டில இருந்து எப்படி எளிமுறையில சரி செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு இந்த காண காணொலியில பார்க்கலாம் வாங்க. பித்தம் வந்து வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றுமே சமநிலையில இருக்கணும். ஒண்ணு வந்து அதிகமா இருந்தாலும் அதிக பாதிப்புகளை உண்டாக்கும். இந்த பித்தம் எதனால ஏற்படுதுன்னா, உடல்ல உள்ள கல்லீரல் அதிகமாக சூடாகி உடம்புல உஷ்ணம் அதிகமா இருக்கனால வந்து பித்தம் வந்து அதிகமா இருக்குது. அதிகமா டீ குடிக்கிறனாலுமே பித்தம் வருது. பித்தத்துல பித்த பையில பித்தம் அதிகமா சுரக்கிறனால வாயு கசப்புணர்வு, தலை சுற்றல், ஆஹ் வாந்தி, மயக்கம், நெஞ்செரிச்சல், கண்ணெரிச்சல் ஆஹ் போன்ற பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்குது. இந்த பித்தம் வந்து அதிகமா உடம்புல சுரக்கிறனால உங்களுக்கு மூளை வரவும் அதிக வாய்ப்பு வாய்ப்புள்ளதாக இருக்குது. இந்த பித்தம் வந்து அதிகமாக உடம்புல சுரக்கிறதுனால தண்டுவட பிரச்சனை வரவும், இடுப்பு வலி, இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரவும் வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த எதனால வந்து இந்த பித்தம் வந்து அதிகமா இருக்க இருக்குதுன்னா, வெப்பத்துல வெயில வந்து அதிக நேரம் இருக்கிறதுனால நம்ம உடல் உஷ்ணமாகி அதிக பித்தம் வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து நேரத்துக்கு வந்து தூங்காம, தூங்குற நேரத்துக்கு வந்து தூங்காம மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் இந்த பித்தம் வந்து அதிகமா இருக்கும். இந்த பித்தம் குறைய வந்து பெண்கள் வந்து ஆஹ் வெள்ளி செவ்வாயில எண்ணெய் தேய்ச்சி தலை தலை குளிக்கலாம். ஆண்கள் வந்து புதன் சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தம் குறையும். இந்த பித்தம் குறைய என்னென்ன பழங்கள் சாப்பிடலாம்னா, ஆஹ் நெல்லிக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்ற பழங்கள் சாப்பிட்டா இந்த பித்தம் வந்து குறையும். இப்போ சீரகம், சோம்பு, மல்லி விதை இதை வந்து நீங்க உணவுல எடுத்துக்கொண்டு வந்தாலும் பித்தம் சார்ந்த நோய்கள் குறையும். பித்த பாதிப்பை வீட்டில இருந்தே எளிய முறையில எப்படி சரி செய்து கொள்ளலாம்னா, கீழாநெல்லி கீழாநெல்லியை வேருடன் எடுத்து அதை அலசி ஆஹ் அரைத்து மோருடன் கலந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பித்தம் பாதிப்பு குறையும். எனக்கு இதெல்லாம் சா குடிச்சு பித்தம் குறையலைன்னா நீங்க பாரம்பரிய மருத்துவம் எடுக்கிறது வந்து ஒரு சிறந்ததாக இருக்கும். அப் நம்ம மருத்துவ மையத்துல வந்து இதற்காக மருத்துவம் அளிக்கிறோம். வெளிப்புற மருத்துவமாக ஒன்று அல்லது மூன்று நாட்களும், உள் மருந்தாக வந்து ஒரு மாத காலத்திற்கு வந்து அளிக்கிறோம். நீங்க இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பித்த பாதிப்பு குறையும். இந்த மருத்துவ குறிப்பை நீங்க வீட்டுல பயன்படுத்தி பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது போல் நல்ல பதிவுகளை காண வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.